தமிழ்நாடு முழுவதும் இன்று ஒரே நாளில் தற்போது வரை 12 மாணவிகள் பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
கோவை அருகே 17 வயது சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக 7 மாணவர்களை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
10க்கும் மேற்பட்ட மாணவிகள் கன்னத்தில் கிள்ளிய அரசு பள்ளி மாணவர் போக்சோ வழக்கில் சிக்கியிருக்கிறார். அரசு மாதிரி பள்ளியினுடைய ஆசிரியர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். சமூக வலைதளம் மூலமாக பழகி பாலியல் தொல்லை கொடுத்தவர் சிக்கியிருக்கிறார். 17 வயது மாணவரை தனியார் பள்ளி ஆசிரியர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 13 வயது சிறுமிக்கு லாரி ஓட்டுநர் ஒருவர் இன்ஸ்டா மூலமாக பழகி அந்த 13 வயது சிறுமியை கர்ப்பமாக்கி இருக்கிறார். குடும்ப நண்பர்கள் போல 16 வயது சிறுமியிடம் 63 வயது மதிக்கத்தக்க முதியவர் பழகி அவர் மனைவியும் உடந்தையாக இருந்திருக்கிறார். இந்த மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்திலே 14 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை அம்பத்தூர் அருகே 3 வயது சிறுமிக்கு செல்வம் என்பவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரே பள்ளியில் 10க்கும் மேற்பட்ட மாணவிகள் பாலியல் வன்கொடுமைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடலூர் மாவட்டத்திலே ஒரு 10ஆம் வகுப்பு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார். கல்லூரி மாணவி செங்கல்பட்டு மாவட்டத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
3 வயது சிறுமியிலிருந்து பள்ளியிலே படிக்கின்ற சிறுமி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற பொழுது கதறுகின்ற சத்தம் திரு ஸ்டாலினுக்கு கேட்கவில்லை. அப்பா அப்பா என்று கதறுகிறது. அந்த கதறலுக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள்?